வணக்கம் மாணவர்களே, உங்கள் அனைவரையும் Tamil Maths Room YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். நாங்கள் இன்று பார்க்க போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால் பின்னங்கள். முதலாவதாக பின்னங்களின் கூட்டல், இரண்டாவதாக பின்னங்களின் கழித்தல், அடுத்ததாக பின்னங்களின் பெருக்கல், பின்னங்களின் வகுத்தல், இத்தோடு இணைந்ததாக பின்னங்கள் தொடர்பான பிரசினங்களை தீர்த்தல் பற்றி நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். நாங்கள் பின்னங்களினுள்ளே பொட்மஸ் ரூலை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றியும் இங்கு அவதானிக்க வேண்டும். முதலில் நாங்கள் பின்னங்கள் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். பின்னம் என்பது முழு பொருளொன்றின் பகுதி அல்லது பகுதிகளை குறிக்கும். உதாரணமாக ஒரு பொருள் முழுசாக இருக்குது என்று சொன்னால் அதை நாங்கள் பல பகுதிகளாக பிரித்து கூறுவது பின்னங்கள் என்று கூற முடியும். இப்போது பாருங்கள், தரப்பட்டுள்ள இந்த வட்டத்தை ஒரு கேக் துண்டு என்று நினைத்து கொள்ளுங்கள். இந்த கேக் துண்டு ஒன்று எப்படி இருக்குது என்று சொல்லி சொன்னால் இரண்டு சமபகுதிகளாக முதலாவதாக பிரித்து காட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் இரண்டு துண்டு நிறம் தீட்டப்பட்டு காணப்படுகின்றது. இவ்வாறுதான் ஒரு பொருளை நாங்கள் பிரித்து அதனுடைய பகுதிகளை கூறுவதுதான் பின்னம் என்று கூற முடியும். முதலாவதாக இந்த பின்னத்தை அவதானிப்போம் என்று சொன்னால் மேலுள்ளது தொகுதி எண்ணாகவும் கீழுள்ளது பகுதி எண்ணாகவும் காணப்படுகின்றது. அடுத்ததாக பின்னங்களின் வகைகள் பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் முறைமை பின்னம், முறைமையில்லா பின்னம், அலகு பின்னம், சமவெளி பின்னம், கலப்பு பின்னங்கள் என்ற வகைகளில் பின்னங்கள் காணப்படுகின்றது. முறைமை பின்னங்கள். முறைமை பின்னம் என்பது பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைந்த பெருமானமுடைய பின்னங்கள் அனைத்தும் முறைமை பின்னங்கள் எனப்படும். உதாரணம் ஒன்பதில் மூன்று. பகுதி எண்ணை விட தொகுதி எண்ணானது குறைவாக காணப்படின் அது முறைமை பின்னம் எனப்படும். முறைமையில்லா பின்னங்கள். முறைமையில்லா பின்னங்கள் என்று நோக்கும்போது பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிதாக உள்ள பின்னங்கள் முறைமையில்லா பின்னம் எனப்படும். இங்கு பகுதி எண் நான்காக காணப்படுகின்றது, தொகுதி எண் ஏழாக காணப்படுகின்றது. அப்ப பகுதி எண் நான்கை விட பெரிதாக தொகுதி எண் ஏழு இருப்பதனால் இதனை முறைமையில்லா பின்னம் என்று நாங்கள் கூறுவோம். அலகு பின்னம். அலகொன்று சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் ஒரு பங்கை குறிக்கின்ற பின்னம் அலகு பின்னம் என்று கூறலாம். மேலே ஒன்று வாரது எல்லாமே வந்து அலகு பின்னம் என்று நாங்கள் கூற முடியும். சமவெளி பின்னங்கள். பின்னம் ஒன்றின் தொகுதி எண்ணையும் பகுதி எண்ணையும் ஒரே எண்ணால் பெருக்குவதன் மூலம் அல்லது வகுப்பதன் மூலம் சமவெளி பின்னம் ஒன்றை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக பார்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் மூன்றில் இரண்டு என்பது ஒரு பின்னம். இதன் தொகுதி எண்ணையும் பகுதி எண்ணையும் நாங்கள் ஒரே எண்ணால பெருக்க போகிறோம். தொகுதியை நான்கால பெருக்க போகிறோம், பகுதி எண்ணையும் நான்கால நாங்கள் பெருக்க போகிறோம். அப்போ பெருக்கிறத மூலம் எங்களுக்கு நான்கு இரண்டு எட்டு, நான்கு மூன்று பன்னெண்டு என்ற சமவெளி பின்னத்தை நாங்கள் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக பாருங்க இன்னொரு உதாரணம். இது இருபத்தி ஏழு மேல் பன்னெண்டு என்று இருக்குது. அப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் இரண்டு மேலே உள்ள தொகுதியையும் பகுதியையும் மூன்றினால் வகுக்க போகின்றோம். தொகுதியையும் பகுதியையும் நாங்கள் மூன்றினால் வகுக்கக்குள்ள எங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொன்னால் பன்னெண்டு மூன்றால் வகுப்பதன் மூலம் நான்கும், இருபத்தி ஏழு மூன்றால் வகுப்பதன் மூலம் ஒன்பதும் கிடைக்க போகுது. அப்போ ஒன்பதில் நான்கு என்பது எங்களுக்கு இருபத்தி ஏழில் பன்னெண்டு என்பதன் சமவெளி பின்னமாக காணப்படுகின்றது. அடுத்தது கலப்பு பின்னங்கள். கலப்பு பின்னங்கள் என்று சொல்லக்கூட ஒரு முழு எண்ணும் அதனோடு இணைந்ததாக பின்னமும் காணப்படுவது கலப்பு பின்னங்களாக காணப்படுகின்றது. கலப்பு பின்னங்களை முறைமையில்லா பின்னமா மாத்துறது. ஒன்றுடன் நான்கில் மூணு என்ற கலப்பு பின்னம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொன்னா இதை எப்படி முறைமையில்லா பின்னமா காட்டுறேன்னு பார்ப்போம். முதல்ல நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா இந்த பின்னத்துல ஒன்று என்ற முழு எண்ணையும் நான்கு என்ற இந்த கீழே இருக்கிற பகுதி எண்ணையும் பெருக்க வேண்டும். பெருக்கி வார விடைய மேலே உள்ள தொகுதி எண்ணோட நாங்கள் கூட்ட வேணும். அப்போ கூட்டினோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு மேலே அந்த கூட்டுத்தொகையை நாங்கள் என்ன செய்ய வேணும்னா போடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாலு நாலு, நாலோட மூண்டை கூட்டுனா ஏழு. அப்போ தொகுதி எண்ணை மட்டும்தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மாற்றம் செய்ய போகிறோம். கீழே இருக்கிற பகுதி எண்ணங்களுக்கு எப்போதும் மாற்றம் வராது. முறைமையில்லா பின்னம் ஒன்றை கலப்பு எண்ணா எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். அப்போ தொகுதி எண்ணை பகுதி எண்ணால் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் பிரிக்க வேணும். இப்போ தொகுதி எண் ஏழு பகுதி எண் ரெண்டால் நாங்கள் பிரித்தோம்னு சொன்னால் மூன்றும் மீதி எங்களுக்கு ஒன்றும் வரப்போகுது. அப்போ நாங்கள் இந்த ஈவை நாங்கள் முழு எண்ணாவும் அடுத்த மீதியை நாங்கள் ஒன்றை தொகுதி எண்ணாவும் அதேபோல் பகுதி எண்ணங்களுக்கு மாற்றம் பெறாமல் எங்களுக்கு கிடைக்க போகுது. அங்கே மூன்று என்ற முழு எண்ணை நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், அப்படியே முழு எண்ணா போட்டிருக்கிறோம். அடுத்தது மீதியை வந்து நாங்கள் தொகுதி எண்ணா போட்டிருக்கோம். பகுதி எண்ணங்களுக்கு மாற்றம் பெறவில்லை. பின்னங்களின் அடிப்படை பற்றிய தெளிவான விளக்கம் ஒன்றினை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். பின்னம் என்றால் என்ன என்று பார்த்திருக்கோம். அப்போ அடுத்ததாக பகுதி எண்ணும் தொகுதி எண்ணும் என்றால் என்னன்னு சொல்லி பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக பின்னங்களின் வகை, அடுத்தது கலப்பு பின்னங்களும் முறைமையில்லா பின்னங்களும் பற்றி பார்த்திருக்குது. இனி பின்னங்கள் பற்றின விரிவான பாட அலகுக்கு நாங்கள் செல்ல உள்ளோம். பகுதி இரண்டில் பின்னங்கள் பற்றிய கூட்டல் கழித்தல் பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். நன்றி.